வணக்கம் முத்துராமன் அண்ணா, வணக்கம். சத்யசீலன், சாப்பிட்டீங்களா மேம்? அப்போ வேற ஒருத்தர் நினைக்கிறேன். ரெண்டு சத்யசீலன் போல. ஓகே ஓகே, சாப்பிட்டாச்சு அண்ணா. மதியம் சாப்பிட்டாச்சு. இனிமே நைட் வந்து டிஃபன் டிஃபன் செய்கிற வேலை இல்லை. இன்னைக்கு வந்து பிரியாணி செஞ்சேன்னா மதியானமாக அதுவே இருக்குது. ஓகே, வணக்கம் முத்துராமன் அண்ணா, என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? உங்கள் குழந்தை உங்கள் மேல் கோபம் ஏன் அண்ணா? நீங்கள் தான் லைஃப் வரல. கார்த்திக் தனுஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. என்ன பண்ணுறீங்க? சிங்கப்பூர் கார்த்திக் தானே?
இதான் என்னோட பேன். உங்களோட பேன் என்னதுன்னு சொல்லுங்க.
பேன் பிளானை தான் பேனுன்னு சொல்கிறாரு.
உங்களுக்கு இதை கட்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க.
இதை கடிச்சு அவங்க என்னடா பண்ண போகிறாங்க? தாச்சி இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணினேன், நீங்கள் ரிப்ளை பண்ணவில்லை.
சொல்லுங்க.
இன்ஸ்டால நான் ரிப்ளை பண்ண மாட்டேன், சாரி அண்ணா.
ஏடியாவா?
அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
சூப்பர் ஏடியாவா?
இன்னைக்கு லீவா?
எடுத்துக்கிடுங்கம்மா, அப்படியே
வேலைக்கு போனீங்களா இன்னைக்கு? லீவா? சமையல் பிரியாணி,
எடுத்துக்கிடுங்கம்மா.
பிரியாணி முட்டை வெங்காய பச்சடி.
இப்ப வந்து டமான் இங்கே அடிக்க போகுது
கவினே ஃபோன் கிட்ட எடுத்துன்னு போ.
பாருங்க.
நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னா?
சரி, இப்படி வரும் இந்த பொண்ணு போகும். நாமா நாமா
தாச்சி இன்று ஞாயிறு விடுமுறை. ஆமா ஆமா.
எப்படி சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் வரும்போது சூப்பர் ஸ்டார் ஆகும்.
என்ன சாப்பிட்டீங்க? மட்டன் குழம்பு. சூப்பர்.
யாரும் இல்லை,
இனிய மாலை வணக்கம் ஜிஜி மோகன் அண்ணா.
யாரும் இல்லை, என்னை யாரும் இல்லை.
கு என்ன சாப்பிட்டீங்க? மாலை வணக்கம். Happy Sunday. Sunday முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹாப்பி சண்டேன்னு சொல்கிறேன். காலையில் லைவ்க்கு வர முடியல இன்னைக்கு. செம்ம வேலை இன்னைக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கிட்டேன். தூங்கிட்டு இப்போ துணி எடுத்துன்னு வச்சுருக்கேன். இவ்வளோ துணி இருக்குது, அது மடிக்கணும் இப்போ. அதான் பெரிய வேலை.
அம்மா இருக்கு.
சமைக்கிற வேலை இல்லை.
கொழுந்தன் வீட்டுக்கு வாங்க. சாப்பிட்டாச்சு. ஓகே ஓகே நான் வன் வண நன்றி கூப்பிட்டதுக்கு.
சூப்பர் பேனா பண்ணேன். ம், பாருங்க, சூப்பர் பேன். இத உங்களுக்கும் கட்சினா நீங்க என்ன பண்ணுவீங்க?
தூங்கிட்டு இருக்காங்க, இன்னும் எந்திரிக்கல. கா பாப்பாவும் அவரும் ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க.
அத ஒழுங்கா சொல்லுங்க. அதுவா ரொம்ப வேலை இருந்து.
அக்கா காந்தி கணேஷ், என்னுடைய பேர் பவானி. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ, சரி.
ம் வச்சுட்டு
அம்மா, எப்படி தொந்தா கூட மூணு துமுறு காத்து வருது தெரியுமா? இங்க ஒரு ஓட்டை கொடுத்துருக்காங்க.
நலம் விசாரித்ததாக கூறவும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஓட்டை இருக்குல்ல, இது வழியா உள்ள காத்து போகும்.
ஓகே அண்ணா, ஓகே கண்டிப்பா. ம்
இங்க இருக்கிற காத்து அப்படி உள்ள போய் டமால் டமால்னு காத்து கொடுக்கும்.
சரி போ. சரி போ.
பாய்.